Saravanan.
சரி.
Saravanan அப்படின்னு இருக்கிற நேமுக்கு வந்து சொல்லுங்க, பலன்கள் எப்படி இருக்கும்?
சரி சரி. இந்த சரவணன்கிற பேருக்கு எப்படின்னு கேட்டிங்கனாக்க, பொதுவாக இவங்களுக்கு உடைய ஒரு அம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு எக்ஸ்ட்ரீமான ஒரு மனோபாவங்கள். எக்ஸ்ட்ரீம்னு பார்த்தீங்கன்னாக்கா எல்லா விஷயத்துலையும் நார்மல்னு ஒன்று இருக்குது, எக்ஸ்ட்ரீம்னு இருக்குது.
ம்
நார்மல்ங்கிறது பொதுவாக வந்து ஒரு விஷயத்தில் வந்து மற்ற விஷயங்கள்ல நார்மலாக இருப்பாங்க. சில குறிப்பிட்ட விஷயங்களில் பார்த்தீங்கன்னாக்கா எக்ஸ்ட்ரீமான பிஹேவியர்ஸ் இருக்கும். அந்த எக்ஸ்ட்ரீமான பிஹேவியர்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, உங்களுக்கு ஒரு விதமான ஒரு ஒரு விஷயங்கள்ல வந்து ரொம்ப இறுக்கி பிடிப்பாங்க, ரொம்ப ஜென்ரஸாக இருக்க மாட்டாங்க. சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா ஓவர் ஜென்ரஸாக இருப்பாங்க. ஸோ இந்த நியூட்ரல் விஷயங்களை வந்து இது பண்ணும்போது அவங்களுக்கு வந்து, அதாவது அஃபெக்ட் ஆகும்போது இவங்களுடைய கேரக்டர் என்ன ஆகும்னா வெளியில தெரிய ஆரம்பிக்கும்.
ம்
எப்பவுமே வந்து நீங்க நார்மலா பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கும் எப்ப பார்த்தாலும் ஒன்றும் பேசாம இருக்கிறது, என்ன பேசாமே இருக்காரு அப்படிம்பாங்க. சில பேர் பார்த்தா என்ன ஓவர் இதா பேசுறாரு அப்படிம்பாங்க. நார்மலா பேசுறவங்க நல்லபடியா பேசிட்டு கிளம்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு விஷயத்துல, ஒரு குறிப்பிட்ட விஷயத்துல எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி, தெரியாத விஷயங்கள்ல நிறைய விஷயங்கள்ல வந்து என்ன வேணாலும் எக்ஸ்ட்ரீம்ல இருக்கலாம்.
ம் ம்
பட் தெரிஞ்ச விஷயத்துல பப்ளிக் ஸ்பீக்கிங்ல ஒரு பப்ளிக் பிளேஸ்ல இவங்களுடைய பிஹேவியர் பார்த்தீங்கன்னாக்க எக்ஸ்ட்ரீமா இருக்கும்.
ம்
எக்ஸ்ட்ரீம் எண்டில் இருக்கிறதுனால எல்லாரும் அவங்கள பத்தி பேசிக்கிட்டே இருப்பாங்க.
ம்
இந்த சரவணன்கிற பேர் இருந்தாலே எல்லாரும் வந்து யாருக்கும் தெரியாம இருக்காது, ஏதாவது ஒரு தவறான ரீசனுக்காக அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம்.
ம் ம்
அதை நீங்க கொஞ்சம் அடையாளம் கண்டு கொண்டு நீங்க அதை நிவர்த்தி பண்ணிக்கிட்டீங்கன்னா தான் மக்கள்லேருந்து மக்களுடைய நல்ல அபிப்பிராயத்தை நீங்க பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
ம்
மற்ற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க நல்லா நீட்டாகவே வந்து சின்ன வயசுலேருந்து நல்ல ஒரு வெற்றிகரமான ஆளாக தான் இருப்பாங்க. ஒரு விஷயத்தை எடுப்பாங்க, நல்லபடியாக போவாங்க, எல்லாமே ப்ரொஃபஷனு எல்லாமே நல்லா இருக்கும்.
ம்
எங்கன்னா ஒரு பப்ளிக் ஒப்பீனியன் அப்படின்னு வரும்போது அந்த குறிப்பிட்ட விஷயத்த ஏதோ ஒரு குறிப்பிட்ட விஷயத்த அவங்க எடுத்துக்கிட்டு அது நல்லா பாருங்க அப்படிம்பாங்க.
ம்
இன்னொரு குறிப்பிட்ட விஷயத்தை பெரும்பாலும் வந்து பப்ளிக் பேசும்போது நெகட்டிவை தான் ரொம்ப அதிகமாக பேசுவாங்கங்கிறதுனால இவங்க வந்து ஒரு விஷயத்துல எங்கேயாவது ஒரு விஷயத்துல பப்ளிக்ல பேசும்போது ஏதாவது ஒரு விஷயத்துல இவங்களுடைய நெகட்டிவ் வெளியில வந்து அந்த விஷயத்த அவங்க வந்து ஒரு பெரிய விவாதமாக்கி அவரை பத்தி ஒரு அபிப்பிராயமாவே ஏற்படுத்திடுவாங்க.
ம்.
ஸோ இந்த அபிப்பிராயங்கள் ஏற்படுற இடத்துல கொஞ்சம் கவனமா எங்க ஏற்படுத்துங்கிறத மட்டும் கவனிச்சு கொஞ்சம் நிவர்த்தி பண்ணிக்கிட்டா நல்லது.